வணக்கம். தற்பொழுது பென்கால் புயலானது உருவாகும் என கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழக கடலோர மாவட்டங்களில் இன்று காலையிலிருந்தே தொடர் மழையானது பெய்து வருகிறது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட 4 மாவட்ட கடலோர மாவட்டங்களிலுமே பார்த்தோமேனால் பரவலாக மிதமானது முதல் அதே போன்று கனமழையானது பெய்து வருகிறது. நவம்பர் 26ஆம் தேதி, 27, 28 உள்ளிட்ட 3 தினங்களில் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையானது அளிக்கப்பட்டிருக்கிறது சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களுக்கு. இதனால் தற்பொழுது முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் தலைமைச் செயலகத்தில் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுப்பது குறித்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் பார்த்தோமேனால் தலைமைச் செயலாளர் முருகானந்தம், அதே போன்று வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran, அதே போன்று மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்ட பல்துறை அதிகாரிகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களில் இது போன்ற ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. ஏனென்று சொன்னால் மழைக்கு தேவையான அனைத்து வித முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுப்பதற்கு இந்த ஆலோசனையானது நடத்தப்பட்டு வருகிறது. நாளை கனமழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுவதனால் இன்று சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று தாழ்வான பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களை முகாம்களுக்கு அழைத்து சென்று அவர்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை அளிப்பதற்கும் அவர் தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதே போன்று எழிலகத்தில் அமைந்திருக்கக்கூடிய பேரிடர் மேலாண்மை வாரிய கட்டுப்பாட்டு அறைக்கு வரக்கூடிய தொலைபேசி அழைப்புகளுக்கு உடனுக்குடன் தீர்வு காண்பதற்கும் அவர் இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார். சென்னை மாநகராட்சி அறையிலும் ஒருங்கிணைந்த கட்டுப்பாட்டு அறையானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய 4 முதல் 5 தினங்களுக்கு வட கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்யலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதனால் அதிகப்படியான புகார்கள் வந்து வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வரக்கூடிய புகார்களுக்கு உடனுக்குடன் தீர்வு காண வேண்டும். சென்னையில் 15 மண்டல அதிகாரிகளும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் இந்த உத்தரவானது தற்பொழுது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இன்று இரவு வந்து ஆய்வு மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. வேளச்சேரி, திருவல்லிக்கேணி உள்ளிட்ட அந்த பகுதிகளில் தாழ்வான பகுதிகளில் தேங்கியிருக்கக்கூடிய அந்த மழை நீரை அகற்றுவதற்கு குறித்து முக்கியமான ஒரு ஆலோசனையும் நடைபெற இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று சென்னையில் நாளை 3.7 சென்டிமீட்டர் கடல் அலைகள், அதாவது கடல் சீற்றம் இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதனால் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும். குறிப்பாக கடலோர பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களையும் அப்புறப்படுத்தி அவர்களை பாதுகாப்பான முகாம்களில் தங்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இது வடக்கு மற்றும் வடமேற்கு நோக்கி இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நகர்ந்து வருகிறது. இதனால் தமிழக கடற்கரையோரம் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் அதி கனமழைக்கான அந்த வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கான நடவடிக்கைகளையும் எடுப்பதற்கு பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு வந்து கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஆவின் பால் விநியோகம் தடையின்றி கிடைப்பதற்கான அந்த உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவருக்கு அதிகபட்சமாக 4 பால் பாக்கெட்டுகள் மட்டுமே வழங்க வேண்டும் என்றும் ஆவின் தரப்பில் ஒரு அறிக்கையானது அளிக்கப்பட்டிருக்கிறது. குழந்தைகள் அதே போன்று பெண்கள் உள்ளிட்ட யாருக்கும் பால் உள்ளிட்ட அந்த அத்தியாவசிய பொருட்கள் தங்கு தடையின்றி கிடைப்பதற்கான நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும். இதற்காக அண்ணாநகர் மேற்கு, மாதாவரம், சோழிங்கநல்லூர் உள்ளிட்ட 8 இடங்களில் இதற்கான அந்த மையங்கள் அமைக்கப்பட்டு 24 மணி நேரம் இயங்குவதற்கான அந்த நடவடிக்கைகளையும் தற்பொழுது எடுக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. மற்ற அத்தியாவசிய பொருட்கள், காய்கறிகள், பழங்கள் உள்ளிட்டவை தங்கு தடையின்றி கிடைப்பதற்கும் அவர் உத்தரவினை தற்பொழுது பிறப்பித்திருக்கிறார். இந்த ஆலோசனைக்கு பின்பு விரிவான ஒரு அறிக்கையானது முதல்வர் அலுவலகத்திலிருந்து வெளியிடப்படும் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது.